சர்ஜா ஹாய்மா. சர்ஜா ஹாய். காயத்ரி சி சொல்கிறாங்க பாரிமா. ஜீவா ஹாய். ஜீவா ஜீவா நேற்று அமௌண்ட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போடாமே ஓடி போயிட்டீங்க ஜீவா சகோதரர். சூர்யபிரகாஷ் என்னாச்சு? எடுத்து விட்டுட்டா அக்கா. Hi aunty, hi uncle. அழகின்னு கூப்பிட்றாங்க. Right. I am not Vasu, I am Kavya. பாரிசிஸ் காவியா வடத்தங்கம். எனக்கு ஸ்பேனர் பூர்ணா இன்னும் ஒரு வாரம் கண்டினியூவாக கண்டிப்பாக ஸ்பேனர் கொடுப்பேன், நானே தருவேன்டா பூர்ணா. சரியா? பேட் கமெண்ட் வந்தால் ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் ஸ்பேனர், சும்மா வச்சு அழகு பார்க்கறதுக்கு இல்லைம்மா ஸ்பேனரு. ஓகேவா? Thank you Girija சொல்கிறாங்க பாரிம்மா. எனக்கு ஸ்பேனர் சொல்லிட்டேன், இப்போ தான் திரும்பி கேட்குறியம்மா. பசங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க? இருக்காங்க ஸ்கூல் போயிருக்காங்க பிள்ளைங்க, ஒன்றும் வீட்டுக்கு வரல. வீட்டுக்காரவங்க வேலைக்கு போயிருக்காங்க, நைட் வருவாங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ரைட் சகோதரர், நீங்கள் நல்லா இருக்கீங்க? ரைட். எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன் குட்டி பாப்பா. அக்கா ப்ரோ அக்கா புரியல ஜனனிமா. எனக்கு ஸ்பேனர். அழகி உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க முடியுமா? தேவா ஏன் கான்டாக்ட் நம்பர் கேட்குறீங்க? லைவ்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம் தேவா, ஒரு வாரம் வாங்க. அவர் என்ன பண்ணுறாரு அக்கான்னு தான் திட்டுனாரு. போ போ பொழைச்சிட்டு. புரியல. வணக்கம் கார்த்திகராஜன் ப்ரோ சொல்கிறாங்க பாரிமா. ஹலோ அக்கா, என் பெயர் அஸ்ரிஃப். அஸ்ரிஃப் சொல்லுங்க. அஸ்ரஃப் அஸ்ரிஃப் ஹாய் அஸ்ரிஃப் வாங்க வணக்கம். ஜக்கம்மா தேவின்னு சொல்கிறேன் கிரிமா. அக்கா like you very much. Thank you Thangam, like பண்ணுறீங்களா? Thank you. Deva contact number கிடைக்கும் சொல்கிறாங்க கிரி. குட்டி பாப்பா சூப்பர். பொறுக்க போகலையா? எங்கே போகணும் பொறுக்க பாபு சகோதரர்? ஹாய் மர்ஸ். பூர்ணா, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா பூர்ணா? நல்லா தான் இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ரைட். அரசி நோ ஸ்பேனர். எஸ், எனக்கு ஸ்பேனர் கொடுக்க மாட்டேன் பூர்ணாம்மா. ஜக்கம்மாவா? ஓகே அழகி, உங்கள் கான்டாக்ட் நம்பர் எனக்கு அனுப்புங்க. மலையரசி யூடியூப் சேனல் ஒரு சேனலில் போய் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க சிஸ்டர். இப்போ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டா அழகின்னு கேட்குறாங்க. ரைட் சகோதரர். Because I need your hospital. என்னாச்சு? ஏன் ஹாஸ்பிட்டல்? ரைட் சாப்பிட்டேன் அக்கா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா முத்துராஜ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இளவரசி இது யார்? தேவா கான்டாக்ட் நம்பர் தரேன். ஓகே அனிதா. ஓகே தேவா சகோதரர், தேவா நண்பா. ஓகே அழகி. ரைட் என்ன பார்க்குறீங்க அழகி? போய் போய் அதெல்லாம். கவிதா சிஸ்டர் வாங்க வணக்கம். பாரி அக்கா அந்த பொண்ணு பேர் சொல்லுச்சு சொல்லுச்சு. மேலே பாருங்க அக்கா, எனக்கு ஸ்பேனர் வேணும். திவ்யா சிரிக்காத திவ்யா. எனக்கு ஹலோ, என் பெயர் சிப்ரா. சிப்ரா வாமா வணக்கம் சிப்ரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி நம்பர் அனுப்ப முடியும் அழகி? அரசி யார் கேட்டா? விக்கி ஒரு ரூபா கூட வரதில்லை விக்கி சகோதரர்.
இளவரசி ரைட். பூர்ணா வச்சுக்கோ, போகும்போது குத்துட்டு போ. எந்த ஊர்? திருவாரூர் மாவட்டம். Hi madam, hi sir. புகழ் வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பாரிஜாக்கா சாப்பிட்டீங்களாக்கான்னு இறங்க சொல்லி தம்பி. எஸ்கேஎல் லைவ் வருவாங்களாடா? எஸ்கேஎல் லைவ் வரதில்லை. Okay okay. பொம்மியா என்னாச்சு? அப்போ ஏதாவது ஒர்க் போகலாமே அக்கா. விக்கிமா ஒர்க் போகலையா? எனக்கு பயங்கரமான ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டில் ஏற்பட்ட தழும்பு தான் அந்த பல்லு உடஞ்சது. முகத்தில் தலையில் தழும்பு தெரியுதுங்களா? இந்த ஒரு தெரியுது பார்த்தீங்களா எல் ஷேப்பில்? இது எல்லாமே ஆக்சிடெண்ட் ஆகுதுல தான். சரியா? அதனால தான் என்னால் வெளியில் வேலை பார்க்க முடியல. யூடியூப்பில் உள்ள என்னோடய மக்கள் வந்து என்னை சப்போர்ட் பண்ணுவான்னு நினச்சேன். ஆனால் யாருமே சப்போர்ட் பண்ணல. அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. Your native place Thiruvarur மாவட்டம். புகழ் எனக்கு எதுக்கு வாங்க பூர்ணா? நான் கொடுக்க மாட்டேன் பூர்ணா. நீ எப்போ வந்தால் எதுக்கு லைவுக்கு வந்த? பேட் கமெண்ட் பண்ண தான் ரிலீஸ், அதை லாக் பண்ண தான் நான் ஸ்பேனர் கொடுத்துருக்கேன். நான் இருக்கேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஒரு பேட் கமெண்ட் வருது யாராச்சும் ஏதாச்சும் சொல்லியிருக்கியா நீ? அப்போ எதுக்கு உனக்கு ஸ்பேனர் கொடுக்கணும்? ஓ ஜெயப்பிரியா வாங்கம்மா, வணக்கம். I am really sorry அக்கா. ஆமாம்மா, சிரித்து பேசுகிறேன்னா எனக்குள்ளே 1000 வழி இருக்குடா தங்கம். விக்கி முகேஷ், ஒரு ஒருத்தரும் சிரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி.